வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது GAIL. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி பதினேழுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி எண்பதுங்கிற லெவலில் ட்ரேட் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூஷன் செக் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கு under value, one year forward பிஇக்கு over value அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி முப்பத்தஞ்சுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் ஆனுவலைஸ்டாக இபிஎஸ் ஒரு பதினாலு பர்சன்ட் வந்து கொஞ்சம் ரெடியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ குவார்டர்லி ஃபினான்ஷியல் ஃபோர்காஸ்ட் வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாகவே இருக்குது. குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ வந்து ஒன்று புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் இருபத்தி அஞ்சு புள்ளி ஆறு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இப்போ கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு ஆயிரத்தி நானூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி இபிஎஸ் பார்த்தோம்னா பாயிண்ட் டூ குறைஞ்சு மூணு புள்ளி ஆறுங்கிற லெவலில் இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் கரண்ட் குவார்டருக்கு பதினேழு புள்ளி ஏழுன்னு இருக்கு. இப்போ இந்த மூணு குவார்டரா இபிஎஸோட டிடிஎம் பார்ப்போம். டிசம்பர், மார்ச் இந்த ரெண்டு குவார்டரும் வந்து இபிஎஸ் ஸ்டாக்னேட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அவங்க வந்து கரெக்ஷன் கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி இப்போ ஜூன் மாதத்துக்கு டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆயிருக்கு. ஸோ இப்போ டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து மார்ச் டு ஜூன் வரைக்கும் இருந்த அந்த ஹைட்டை வந்து இவங்க மேலே பிரேக் பண்ணுவாங்களான்னா அது கொஞ்சம் சந்தேகத்துக்குரியது. அடுத்த குவார்டருடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் அனலைஸ் பண்ணுவோம்.
இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி பன்னெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி இருபத்தி ஒம்பது, ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தி இருபத்தி ஆறு, கரண்ட் ப்ரைஸ் நூற்றி எண்பது. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி எழுபத்தி ஒம்போதுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டி. ஸோ பிஇ அண்ட் பிபியும் அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து ரேஷியோவோட ரெசிஸ்டன்ஸ் நம்ம அசியூம் பண்ணுறது ஒன்று, ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு, ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு நம்ம அசியூம் பண்ணுவோம். இப்போ ஒன்றுன்னு வந்தாலே இரநூத்தி இருபத்தி ஆறு, ஒன்று புள்ளி அஞ்சு அப்படின்னு சொன்னால் இதை காட்டிலும் கூட ஒரு அறுபது ரூபா நம்ம சேர்த்துக்கிட்டோம்னாக்க இரநூத்தி எண்பது, இரநூத்தி தொண்ணூறு அந்த ரேஞ்ச் வரைக்கும் ஒன்று புள்ளி அஞ்சு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். இது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஒரு மூமெண்ட்டை நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கு இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணணும். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் பதினேழு புள்ளி எழுபது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது நாலு புள்ளி நாற்பத்தி மூணு. இதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற நாலு புள்ளி ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் த்ரீ கூட இருக்குது, சுமார் எட்டு பர்சன்ட் கிட்டக்க கூட இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம இன்ஃபர் பண்ணக்கூடியது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே பிரேக் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியது. அதே சமயத்தில் கியூ ஒன் அதையும் நம்ம வந்து இந்த ஆவரேஜையும் கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் தான் நமக்கு கூட இருக்கு, பாயிண்ட் எயிட் கிட்டக்க கூட இருக்கு. இதனால இங்கே நம்ம இன்ஃபர் பண்ணக்கூடியது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இவன் இந்த இந்த மாதிரியான மூவ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது ஆக்சுவல் ரிசல்ட்டு இந்த ஆவரேஜை இல்லை இதுக்கு மேலேயோ ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி மாத்திரம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கிறது எஸ் த்ரீலேருந்து எஸ் ஒன் வரைக்கும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். எஸ் த்ரீ தொண்ணூற்றி ஏழுலேருந்து நூற்றி ரெண்டு, எஸ் டூ நூற்றி எழுபத்தி அஞ்சுலேருந்து நூற்றி எண்பத்தி மூணு, எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட் நூற்றி இருபது சாரி இரநூத்தி இருபத்தி ஆறுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஆறு, எஸ் ஒன் இரநூத்தி எண்பத்தி ஏழுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு. இப்போ இவன் என்ன பண்றான், மூணு குவார்டரா வந்து இந்த எஸ் டூங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான், அந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். இப்பவும் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்க போறானா அப்படிங்கிறது நம்ம யோசனை. இப்போ ப்ரீவியஸ் லோவை வந்து கட் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மின்னு பார்த்துருக்குறோம். அப்படின்னாக்க இந்த கேண்டிலோட ப்ரீவியஸ் லோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நூற்றி ஐம்பத்தி ஒம்பது வருது, நூற்றி அறுபதுன்னு வச்சுக்கிட்டா கூட நூற்றி அறுபது கீழே கட் பண்ணுவானா அது சந்தேகத்துக்குரியது. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்டரோடைய ஹைட் வந்து பார்த்தோம்னா இரநூத்தி ரெண்டு இருக்கு, அதை கட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இவன் இந்த இதுலேருந்து க்ரோத் ஆனா இரநூத்தி ரெண்டை கட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்படி கட் பண்ணினான்னாக்க மிட் பாயிண்ட் வந்து நமக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ட் ஆக்ட் ஆகும். அதுக்குள்ளேயே அடுத்த குவார்டருடைய நல்ல ரிசல்ட் வந்து நல்லா ஆவரேஜுக்கும் மேலே ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா இது அடுத்த கட்டத்துக்கான மூமெண்ட்டு மேலே எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சப்போஸ் சொதப்பிட்டான் அப்படின்னு சொன்னாக்க எஸ் டூவை கீழே உடைச்சான்னா எஸ் டூ எஸ் த்ரீயோட மிட் பாயிண்ட் நான் போடலை, அப்படி போட்டோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட நூற்றி முப்பது அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும். ஸோ இப்போ நூற்றி முப்பது இல்லை அது கீழே இறங்குறா அப்படின்னு சொன்னால் எஸ் த்ரீ ரேஞ்சுக்கு கரெக்ஷன் எடுக்கலாம். இது புவர் பெர்ஃபார்மன்சஸ் அடுத்த குவார்ட்டருக்கு வந்தால். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்தால் சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.